الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقانه الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: إني لا أصافح النساء، أو كما قال عليه الصلاة والتسليم. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், இங்கே குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் வள்ளல் நாயகத்தின் வளமான ஷஃபாஅத்தும் உண்டாகட்டுமாக. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, இவை அனைத்திற்கும் மேலாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ரபியுல் அவ்வலுடைய மாதத்தின் முதல் ஜும்ஆவில் வீற்றிருக்கும் நாம் அல்லாஹுடைய தூதர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றின் பகுதிகளை மீலாது தொடர் சொற்பொழிவின் வழியாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏறத்தாழ 5 நாட்கள் 5 இரவுகளுடைய அந்த சீரத்து தொடர் பயானில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிலே தொடங்கி அவர்களின் நபித்துவ காலம் வரை நாம் நெருங்கிவிட்டோம். ஆகையினால் இந்த ஜும்ஆ மேடையிலும் அவர்களின் வரலாற்று பகுதியை நான் சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த தகவல்களையே மறுபடியும் சொல்வதை தவிர்த்துவிட்டு, வேந்தர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில், வாழ்ந்து நம்மை விட்டு மறைந்து போன காலத்தில் என்ன மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் அவர்கள் வென்று காட்டினார்கள், வென்றார்கள் என்பதை நாம் இந்த ஜும்ஆவின் வழியாக சில தகவல்களை நாம் பரிமாறிக்கொள்ளவிருக்கிறோம். மேலான பெரியோர்களே, கனி நிறைந்த மரங்கள் தான் கல்லடிப்படும் என்பார்கள். எந்த மரத்தில் பழங்கள் நிறைய இருக்குமோ அந்த மரத்தின் மீது தான் கல் வீசப்படும். அதுபோல் பரிபூரணமான ஒரு மனிதர் தான் விமர்சிக்கப்படுவார். நிறைவான வாழ்க்கையை வாழ்பவர் தான் பிறரின் பொறாமையினால், பிறருடைய அந்த வயிற்றெரிச்சலினால் அவர் விமர்சிக்கப்படுவார், குறை கூறப்படுவார். இது உலக நியதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றிலிருந்து ஒரு 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால், 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்தில் தோன்றினார்கள். நபியாக தங்களை வெளிப்படுத்தினார்கள். வெளிப்படுத்திய காலம் தொட்டு அவர்களுடைய காலத்திலேயே பல வகையான குறைகளையும் விமர்சனங்களையும் அவர்கள் தாங்கினார்கள். அவைகளெல்லாம் அவர்கள் மிக இலகுவாக கடந்து போனார்கள், ஜெயித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆச்சரியம் என்ன தெரியுமா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா பெருமானாருக்கு தேர்ந்தெடுத்த பெயரிலேயே இகழ் என்பது அருகே கூட வராது. இகழ் என்பது, குறை என்பது, அவர்களை ஏதேனும் விமர்சிக்கலாம் என்று நினைக்கக்கூடிய எண்ணம் என்பது அந்த பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே தூரம் சென்றுவிடும். முஹம்மது புகழுக்குரியவர், நமக்கு தெரியல, நாம அரபி மொழி பேசுபவர் அல்ல. இப்ப நமக்கு தெரிகிற மாதிரி ஒரு உதாரணம் பாருங்களேன். ஒருவரின் பெயர் உதாரணமாக சூரியன் என்று வையுங்கள். ஒருவரின் பெயர் தமிழிலே சூரியன் அல்லது சந்திரன் என்று இருக்கிறது. அவரை பார்த்து ஒருவர் குறை கூறுகிறார், என்ன இந்த ஆளு கொஞ்சம் கூட ஒரு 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 பிரகாசம் இல்லாத ஒரு முழுமையான மனிதராக இல்லை என்று சொன்னால் நாம் என்ன நினைப்போம்? ஏன்னா அவரின் பெயரிலேயே அல்லாஹு தாலா அல்லது அவருடைய பெற்றோர்கள் சூரியன் என்று வைத்திருக்கிறார்கள். அந்த பெயரை போய் குறை சொன்னா அப்ப நீ தானே முட்டாள். காரணம், பெயருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் உண்டு. இது இஸ்லாமிய கொள்கை. அதனால்தான் நல்ல பெயர்களை வைக்கும்படி சொன்னார்கள். உலகத்தில் நாம் வாழும் பொழுது அல்லாஹுடைய அடிமையாகவே வாழணும், அல்லாஹுக்கு எதிராக நெஞ்சை நிமிர்த்திடக் கூடாது என்பதற்காகத்தான் அஹப்புல் அஸ்மாஇ இலல்லாஹி அப்துல்லாஹ் வ அப்துர் ரஹ்மான். பெயர்களில் அல்லாஹுக்கு ரொம்ப விருப்பமான பெயர் அப்துல்லாஹ் என்பதும் அப்துர் ரஹ்மான் என்பதும். ஏன்? அதிலே அடிமைத்துவம் என்பது வெளிப்படுகிறது பெயரிலே. வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருப்பார். மேலானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டிய பெயர் புகழுக்குரியவர். அஹ்மது அதிகப்படியான புகழுக்கு சொந்தக்காரர். இஸ்ம தஃலீலுடைய பதம் என்று அரபு படித்த மாணவர்களுக்கு தெரியும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பெயர் சூட்டிய அந்த தொடக்கத்தில் இருந்தே அவர்கள் குறித்து வரக்கூடிய விமர்சனங்களுக்கான பதிலை அல்லாஹ் ரெடி செய்து வைத்தான். 1500 கால வரலாறை நாம் பார்க்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது யாரெல்லாம் விமர்சனங்கள் செய்தார்களோ அவர்களெல்லாம் தோற்றுதான் போனார்கள், அவர்களெல்லாம் மண்ணை கவ்வினார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை என்ன தெரியுமா? நாயகத்தின் வரலாற்றை யாரெல்லாம் ஆய்வு செய்தார்களோ அவர்களெல்லாம் புகழாமல் அந்த ஆய்வை முடித்ததில்லை. நாயகத்தின் சீரத்தை, பெருமானாரின் வாழ்க்கை பகுதியை யாரெல்லாம் ஆய்வு செய்தார்களோ அவர்களெல்லாம் பெருமானாரை புகழாமல், அவர் குறித்து பாராட்டு பத்திரங்களை வாசிக்காமல் அதை அவர்கள் முடித்ததில்லை. அதேபோல் யாரெல்லாம் பெருமானாரை குறை கூறினார்களோ அவர்கள் இழிவை சந்திக்காமல் துன்யா விட்டு போனதில்லை. தீவிரமாக எதிர்த்தவர்கள் நாயகத்தினுடைய ஹயாத்திலே, பெருமானாருடைய வாழ்க்கையிலே அவர்களை தீவிரமாக எதிர்த்தவர்கள் அவர்களுடைய அந்த சத்திய தரிசனத்தை நேரில் கண்ட நிமிட சருக்கில் சரணாகதி அடைந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சித்தவர்கள், தீவிரமாக எதிர்த்தவர்கள் கூட அந்த சத்திய வதனத்தை பார்த்த மாத்திரத்தில், முகத்தை பார்த்த மாத்திரத்தில் அவர்கள் அப்படியே சரணடைந்து போனார்கள். எத்தனை உதாரணம் வேண்டும்? ஜும்ஆவுடைய நேரம் ரொம்ப குறுகியது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் அவர்களே மிகப்பெரிய உதாரணம். நாயகத்தை எதிர்க்க, நாயகத்தை கொலை செய்ய கையிலே வாளை ஏந்தி வந்த மனிதர் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் அப்படியே மாறிப்போனார். ஒரு கவிஞர் சொல்வார், முஹம்மது எனும் நன்மலரை வெட்ட வந்த விரல் அம்மலரை தாங்கும் காம்பாக மாறியது என்று சொல்வார். முஹம்மது எனும் நன்மலரை வெட்ட வந்த அந்த விரல் நாயகத்தை தாங்கும் ஒரு காம்பாக மாறியது என்று அழகாக சொல்வார். ஆக இதுதான் நாம் பார்த்து வருகிற நியதி. எதிர்ப்பு எங்கெல்லாம் வலுக்கிறதோ, வலிமை அடைகிறதோ, அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கென ஒரு பலமான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வார்கள். அது நாயகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. பாருங்கள், இஸ்லாம் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா முதலில் நாயகத்தினுடைய நபித்துவத்தை பிரகடனப்படுத்திய பிறகு அடுத்த கட்டமாக அவர்களை தூதராக ஆக்கி மக்களிடத்திலே சென்று நீங்கள் செய்தியை சொல்லுங்கள் என்று ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கிறான். வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் முதல் கட்டமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தன்னுடைய கோத்திரத்து மக்களை பெயர் சொல்லி அழைத்தார்கள். ஓ பனி கஅப், பனு கஅப் கோத்திரத்தாரே, பனு லுவை கோத்திரத்தார்களே என்று ஒவ்வொரு கோத்திரமாக அழைத்து சஃபா மலையின் மீது நின்று கொண்டு நான் ஒரு விஷயத்தை சொன்னால் இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை இருக்கிறது, அந்த படை உங்களை தாக்க காத்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? எல்லோரும் ஒருமித்து சொன்னார்கள், மா ஜரப்னா அலைக்க இல்லா சிதுகா. இன்னொரு ரிவாயத்தில் மா ஜரப்னா அலைக்க கிதுபா. நாயகமே, நாங்கள் முஹம்மதே, நாங்கள் உங்கள் மீது இதுவரை பொய்யை அனுபவித்ததே இல்லை. நீங்கள் பொய் சொன்னதாக, பொய்யை கூறியதாக நாங்கள் ஒருபோதும் கண்டதில்லை. எனவே நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் உண்மைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். இது நபி அவர்கள் அங்கே ஏற்படுத்திய ஒரு பலமான அடித்தளம். அதனால்தான் நாயகத்தை குறை கூறிய அத்துணை மக்கத்து முஷ்ரிக்கீன்களும் நபியினுடைய சொல்லில் சந்தேகம் கொள்ளவில்லை. நபி சொல்வது அல்லாஹு தாலாவுடைய சொல் என்பதில் அவருக்கு சந்தேகமில்லை. ஆனாலும் ஏற்க மறுத்ததின் பின்னணியில் அவர்களுடைய அந்த கௌரவ பிரச்சனை இருக்கிறது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அபூஜஹிலே சொன்னான், முஹம்மதே, நீர் பொய் சொல்கிறீர் என்று நான் சொல்லவில்லை, உம்மை பொய்யர் என்று நான் சொல்லவில்லை, ஆனாலும் உம்முடைய அந்த ஏகத்துவம் எனக்கு பிடிக்கல. நாங்கள் பல தெய்வ கொள்கையில் மூழ்கி திளைத்து கிடப்பதால் எங்களால் அந்த ஓரிரை கொள்கையை ஏற்க முடியவில்லை. அதனால் எனக்கு அது மாத்திரம் அலர்ஜி, மற்றபடி உம்மை காதிப் என்று பொய்யர் என்று நான் சொல்ல முன் வரவில்லை. ஹிஜ்ரி 6 அல்லது ஹிஜ்ரி 7 உடைய சமயத்தில் பல மன்னர்களுக்கு நபி அவர்கள் ஏகத்துவ அழைப்பின் பக்கம், ஏகத்துவத்தின் பக்கம் அழைத்து கடிதம் எழுதுகிறார்கள். அப்போ ரோம் நாட்டினுடைய மன்னர் ஹிர்கல் பாதுஷாவுக்கும் கடிதம் போகிறது. அவர் அந்த நேரத்தில் பலஸ்தீனத்திலே ஷாமிலே இருக்கிறார். பாரசீகத்தை வெற்றி கொண்டதனுடைய நன்றி கடனாக பைத்துல் முகத்தஸை தரிசிக்க வந்தவர் அங்கே இருக்கிறார். கடிதம் அவருடைய கையில் கிடைக்கிறது. இந்த ஷாமிலே யாராவது மக்காவை சார்ந்த மக்கள், அரபகத்து ஆட்கள் இருக்கிறார்களா என்று விசாரித்து அபூ சுஃபியானுடைய வியாபார படையை அங்கே முன்னால் வரவழைத்து கடிதத்தில் உள்ள செய்திகளை படித்த பின்பு முஹம்மதை பற்றி விசாரிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அந்த ஹிர்கல் மன்னர் விசாரிக்கிறார். அபூ சுஃபியான் எதிரில் நின்று அவரால் எதுவுமே சொல்ல முடியல உண்மையை தவிர. எல்லாம் கரெக்டா, ஆமாம் முஹம்மது அப்படித்தான், முஹம்மதை பின்பற்றுபவர்கள் ஏழைகளா? ஆமாம் ஏழைகள் தான். அவர்கள் கூடுகிறார்களா குறைகிறார்களா? கூடிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அதிலே வந்த பிறகு யாராவது மதம் மாறி இருக்கிறார்களா? யாரும் இதுவரை மதம் மாறியதில்லை. ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறார். கடைசி வரை அவர் சொல்கிறார், என்னால் முஹம்மதை எந்த இடத்திலும் விமர்சிக்க முடியவில்லை. ஏன்னா இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுவிழா முழுமதி, ஒரு பௌர்ணமி, பௌர்ணமியை நாம் எப்படி கரைபடுத்த முடியும், குறை கூற முடியும்? அப்ப ஆரம்பத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஏறத்தாழ இப்ப இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டு அல்லவா, 18ஆம் நூற்றாண்டு வரை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் கலங்கப்படுத்தியதில்லை. அவர்கள் கலங்கப்படுத்திய போதெல்லாம் அவர்களுக்கு அவர்களின் பாசறையிலேயே அவர்களின் பட்டறையிலேயே பதிலளிக்கக்கூடிய ஆட்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். மக்காவிலே ஒரு திடீர் மீட்டிங், அவசர ஆலோசனை கூட்டம், முஹம்மதை எப்படி பொய்ப்படுத்தலாம் என்று. யாருடைய தலைமையில? வலீத் இப்னு முகைராவுடைய தலைமையில். வலீத் இப்னு முகைரா சாதாரணப்பட்ட ஆள் அல்ல, மிகப்பெரிய புலமைத்துவம் கொண்டவர், அரபு பாண்டித்துவம் அடைந்தவர், மக்களால் மதிக்கப்படக்கூடிய தலைவர், மக்கத்து முஷ்ரிக்கங்களுடைய தலைவர்களில் ஒருவர். அவர்தான் அங்கே நடுவராக வீற்றிருக்கிறார். சொல்லுங்கள், முஹம்மதை பற்றி உங்கள் எல்லோருடைய அபிப்பிராயம் என்ன? ஆளாளுக்கு ஒன்றை சொன்னார்கள். ஒருவர் சொன்னார், முஹம்மது ஒரு கவிஞர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்றொருவர், முஹம்மது ஒரு சூனியக்காரர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொருவர், முஹம்மது ஒரு பைத்தியம், புத்தி சுவாதீனமற்றவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நடுவராக வீற்றிருந்த வலீத் இப்னு முகைரா அவ்வளவை மறுத்துட்டார். அவரை ஒருபோதும் நாம புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா புத்தி சுவாதீனம் இல்லாதவர் இவ்வளவு தெளிவான வார்த்தைகளை பேச மாட்டார். அவரை கவிஞர் என்று சொல்ல முடியாது. காரணம், கவிதை என்பது பல பதக்கட்டுகளை கொண்டது. இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் அப்படியெல்லாம் இல்லை. கவிதைக்கு பொய் அழகு, இவருடைய வார்த்தையில் பொய் இருப்பது போல தெரியவில்லை என்று ஒவ்வொன்றையும் மறுத்து கொண்டே வருகிறார். ஒரு கட்டத்தில் அந்த ஆட்கள் எல்லாம் எரிச்சலாகி, இப்ப நீரே சொல்லும், அவரை குறித்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன என்பதை நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லப்பட்ட போது வலீத் இப்னு முகைரா சொன்னார், அவருடைய வார்த்தையிலே ஒரு இனிமை, ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அவருடைய வார்த்தை என்பது அது வேறாக ஆகி அதிலிருந்து பல கிளைகள் புறப்பட்டு வருகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்பது போல வலீத் இப்னு முகைரா அந்த மீட்டிங்கை முடிக்கிறார். குர்ஆனில் அது மற்றொரு வார்த்தையில் வரும், இன்னஹு ஃபக்கர வ கத்தர ஃபகுத்தில கைஃப கத்தர சும்ம குத்தில கைஃப கத்தர. அது அழகாக அல்லாஹ் தஆலா சொல்வான். யோசிக்கிறான் வலீத் இப்னு முகைரா, என்ன சொல்லலாம், எப்படி இவரை கரைபடுத்தலாம், எப்படி குறைபடுத்தலாம் என்று யோசிக்கிறான். கடைசியில் அவனும் இப்படி சொன்னானாம், என்னமோ தெரியல, இது ஒரு வசீகரமான வார்த்தையாக இருக்குது. அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஃபஇன்ன ஃபீ கலாமிஹி லஹலாவத்துன், அவருடைய கலாமிலே ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கிறது என்பதாக சொல்லி முடித்தான் என்று குர்ஆன் பேசுகிறதே. அப்படியானால் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மக்காவிலே எதிர்ப்புகள் வந்தபோது அதற்கான பதிலை அங்கிருந்தே அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். காலங்கள் கடந்தது. 18ஆம் நூற்றாண்டிலே ஐரோப்பிய கிறிஸ்துவர்கள் தான் முதன் முதலில் நாயகத்தின் மீது களங்கத்தை பூச ஆரம்பித்தார்கள். அவரை போர் வெறியர் என்று சொன்னார்கள், பெண்ணாசை கொண்டவர் என்று சொன்னார்கள். அன்றிலிருந்து இன்று வரை ஐரோப்பிய மேற்குலகம்தான், ஐரோப்பாவில் இப்ப இருக்கக்கூடிய சில நாடுகள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிய நறுமணத்தில் கமழ்ந்து கொண்டிருக்கின்றது, பிரான்ஸ் உட்பட பல நாடுகள். ஆனால் ஐரோப்பிய மேற்குலகம்தான் இத்தனை இழிச்சொற்களையும் சொன்னார்கள். அது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குணங்கள் தான்.
சொல்லப்பட்ட இந்த பெண்ணாசை உட்பட ஒரு ஒழுக்கமற்ற தன்மை எல்லாமே அந்த ஐரோப்பிய வெஸ்டர்ன் கலாச்சாரம் தான். அதை அப்படியே நாயகத்தின் மீது அவர்கள் களங்கமாக பிறப்பித்தார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான பதிலையும் அவர்களுடைய அந்த ஐரோப்பிய கிறித்துவ உலகத்திலிருந்தே அல்லாஹ் அதற்கான பதிலையும் ஏற்படுத்தினான். அதுவும் அந்த பதில் என்பது நமது குர்ஆனையோ அல்லது அவர்களுடைய வேதங்களாகிய பைபிள் போன்றதையோ முன்வைத்து பதில் கொடுக்கப்படவில்லை. நாயகத்தின் மீது பூசப்பட்ட அந்த கரைகளுக்கு, ஏற்படுத்தப்பட்ட அந்த களங்கங்களுக்கு பதில் அறிவார்ந்த ரீதியில் கொடுத்தார்களாம் ஐரோப்பாவில் உண்டான சில ஆட்கள். 19ஆம் நூற்றாண்டினுடைய ஒரு சமயம் 1840 அந்த காலகட்டத்தில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிராக புயல் வீசிய காலம். அப்போ அந்த நேரத்தில் இங்கிலாந்தினுடைய புகழ்பெற்ற பேச்சாளர் தாமஸ் கார்லைல் என்பவர் ஹீரோஸ் அண்ட் ஹீரோ வர்ஷிப் என்னும் தலைப்பில் உலகத்தினுடைய ஹீரோக்களை பற்றி தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி கொண்டு வந்தார். ஒரு பெரிய நாவன்மை மிக்க ஒரு பேச்சாளர். ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பின் கீழே சொற்பொழிவு உரை. அந்த உரையில் அவர் ஒரு தலைப்பு எடுத்துக்கொள்வார். அந்த தலைப்புக்கு ஒரு கதாபாத்திரத்தை அவரே ஏற்படுத்தி அவரை பற்றி உண்டான வாழ்க்கையை சொல்வார். ஒரு நாள் அவருடைய உரையின் தலைப்பு கவிதை. அப்ப கவிதைக்கான கதாநாயகர்களாக அவர்கள் எடுத்துக்கொண்டது யாரை என்று பார்த்தால் ஷேக்ஸ்பியரை எடுத்துக்கொண்டார். அவரை முன்வைத்து அப்படியே கவிதை சம்பந்தப்பட்ட செய்திகளை அவர் சொன்னார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆள், பாதிரியார், ஒரு சீர்திருத்த, அதாவது ஒரு பாதிரியாராக இருக்கக்கூடிய அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு மார்ட்டின் லூதர் என்பவரை கதாநாயகனாக சித்தரித்து சொல்லிக் கொண்டிருந்தார். இலக்கிய எழுத்தாளர்களுக்கு ரூசோவை அவர் எடுத்துக்கொண்டார். அரசியல்வாதி என்பதற்கு நெப்போலியன் அவர் எடுத்துக்கொண்டார். கடைசியாக இறுதி பேச்சில் தீர்க்கதரிசி என்கிற தலைப்பு, உலகை திருத்த வந்த தீர்க்கதரிசி என்கிற தலைப்பில் ஒரு கிறித்துவர் தாமஸ் கார்லைல் அவர் தேர்ந்தெடுத்த ஹீரோ ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பாருங்கள், அந்த நேரத்தில் இருந்த ஐரோப்பிய மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஏன் மூசாவை தேர்ந்தெடுத்திருக்கலாம், ஈசாவை தேர்ந்தெடுத்திருக்கலாம், ஆனால் அவ்விருவரையும் விட்டுவிட்டு முஹம்மது ரசூலுல்லாஹுவை அந்த தாமஸ் கார்லைல் ஹீரோவாக தேர்ந்தெடுத்து அது சம்பந்தப்பட்டு உரையாற்றினார். அவருடைய உரையினுடைய தொடக்கமே என்ன தெரியுமா? ஒரு ஓரிரண்டு நூற்றாண்டுக்கு முன்னால் ஒரு டச்சு கவிஞன் ஒருவன் முஹம்மதை குறித்து பொய்யான பிரச்சாரங்களை நமக்கு மத்தியில் அவன் சொல்லி நம்ம எல்லாம் அவன் கெடுத்து வைத்திருக்கிறான். முஹம்மதுக்கு வஹியெல்லாம் ஒன்றும் வரவில்லை. அவர் ஒரு புறாவை வளர்த்தார், அவர் சில புறாக்களை வளர்த்தார். அவன் சொல்லியிருக்கிறான், டச்சு கவிஞன் 14, 15ஆம் நூற்றாண்டில அந்த ஐரோப்பிய மக்களிடத்தில் எப்படி சொல்லியிருக்கிறான், முஹம்மது என்பவர் அவர் ஒரு பொய்யர், அவர் தீர்க்கதரிசி அல்ல, சில புறாக்களை வளர்த்தார். அந்த புறா அவருடைய தோள்பட்டையில் அமர்ந்து கொண்டு அவர் போடுகிற தீனியை சாப்பிடுமாம்.
அதை தான் அவர் மக்களுக்கு வகை என்று சொன்னார். அந்த நேரத்தில் சில சப்தம் வரும், கிட்டு கிட்டு கிட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி சப்தம். இதை வச்சு அவர் மக்களுக்கு எனக்கு இறை செய்தி வருது என்று அவர் சொன்னார் அப்படின்ட்டு அவன் சொல்லியிருக்கான். இந்த தாமஸ் கார்லைல் தன்னுடைய உரையினுடைய தொடக்கத்திலேயே இந்த பேச்சு ஒரு கிறுக்குத்தனமான பேச்சு என்று உரையை தொடங்கினார். இது மக்களை ஏமாற்றுகிறது. முஹம்மது அவர்கள் உண்மையான தீர்க்கதரிசி, சத்தியத்தை எடுத்துரைத்த ஒரு மாமனிதர், தூய்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்று ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் அவர் பேசிக்கொண்டே வந்தார். அவர் சொன்னார், அந்த தாமஸ் கார்லைல், முஹம்மதினுடைய தூய்மைக்கும் நாணயத்திற்கும் ஏராளமான வரலாற்று குறிப்பை நான் சொல்ல முடியும், ஒன்றை மட்டும் நான் உங்கள் மத்தியில் சொல்வேன் என்று ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிட்டார். தாமஸ் கார்லைல் தன்னுடைய அந்த உரையில முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த ஒரு உரையை அவர் ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிட்டார். ஒரு நாள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து தலைவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏகத்துவத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருந்து ரொம்ப மும்முரமாக பேசிட்டு இருக்காங்க. நாயகத்தினுடைய தன்மை அப்படித்தான், பெருமானாருடைய அணுகுமுறை அப்படித்தான் இருக்கும். ஒருவரிடத்தில் பேசினால் அவராக பேச்சை முடிக்கிற வரை பெருமானார் பேச்சை தொடங்க மாட்டார்கள். முசாஃபஹா ஒருவர் செய்தால் அவராக கையை எடுக்கிற வரை பெருமானார் கையை எடுக்க மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். அது தனி டாபிக். அவருடைய குணங்களே குணம், குணத்தின் குன்றுகளாய் வாழ்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த காபிர்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற போது பார்வை தெரியாத, கண் தெரியாத சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னாங்க. இவங்க பேச்சினுடைய மும்முரத்துல பதில் சொல்லலை. இரண்டாவது முறையும் சலாம் சொன்னார், பதில் சொல்லலை, அவர் போயிட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து அபஸ வ தவல்லா என்கிற சூறாவை இறக்கி நாயகத்தை செல்லமாக கண்டித்தான், வன்மையாகலாம் கண்டிக்கல. குர்ஆன் ஷரீஃபில் எங்கெல்லாம் பெருமானாருடைய சிறிய சிறிய தவறுகளை அல்லாஹ் சுட்டி காட்டியிருக்கிறான், அங்கெல்லாம் அல்லாஹ் செல்லமான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் சுட்டி காட்டுவான். அஃபல்லாஹு அன்க லிம அதின்த லஹு, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் நீங்க அந்த முனாஃபிக்குகளுக்கு அனுமதி கொடுத்தீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் செல்லமாகத்தான் கண்டிப்பான். இங்கேயும் அப்படித்தான். அபசவ தவல்லா, அந்த தூதர் முகத்தை திருப்பிக் கொண்டார். அன்ஜாஹுல் அமா, கண் தெரியாத ஒரு மனிதர் வந்தபோது என்று அல்லாஹு தாலா கண்டித்தான். இது கண்டித்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. யதார்த்தமாக யோசித்து பாருங்கள், ஒரு பார்வையற்ற மனிதரால் தான் கண்டிக்கப்பட்டுள்ளோம் என்பது ஒரு பெரிய ஒரு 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 டிஸ்டர்பன்ஸ் தான் அது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை டிஸ்டர்பன்ஸாக, தனக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக கருதாமல், அதன் பின்பு எப்பொழுதெல்லாம் இப்னு உம்மு மக்தூமை பார்ப்பார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூமை பார்ப்பார்களோ அப்பொழுதெல்லாம் வாருங்கள், உங்களால் அல்லாஹ் என்னை கண்டித்தானே, அப்படிப்பட்ட மாமனிதரை வாருங்கள் என்று சொல்லி அழைப்பார்கள். உங்களால் அல்லாஹ் என்னை என்ன செஞ்சான் அப்படின்னா கண்டித்தான், அதாவது ஒரு நினைவூட்டினான், விழிப்புணர்வு எனக்கு உண்டாக்கினானே, அப்படிப்பட்ட மனிதரை வாருங்கள் என்று சொல்லி அவரை அழைப்பார்கள். மாத்திரமல்ல, ஓரிரண்டு கட்டத்தில் போர்க்களத்திற்கு செல்லும் போது மதீனாவினுடைய ஹலீஃபாவாக இப்னு உம்மு மக்தூமை நியமித்து சென்றார்கள். இந்த சம்பவத்தை அந்த தாமஸ் கார்லைல் குறிப்பிட்டு விட்டு சொல்கிறார், இவ்வளவு நாணயமான தூய்மையான மனிதரா பொய்யை மக்களுக்கு சொல்லியிருப்பார்? சத்தியத்தை எடுத்துக் கூறுவதிலே முஹம்மதுக்கு நிகராக யாரும் இல்லை. அவருடைய அந்த வார்த்தைகள் கிட்டத்தட்ட அவர் சொல்லும் போது 12 நூற்றாண்டு கடந்திருக்கிறது. இப்பொழுது 15ஆம் நூற்றாண்டு அல்லவா? அவர் சொல்லும்போது 12 நூற்றாண்டு. அவர் சொல்லுகிறார், முஹம்மதினுடைய அந்த வாதங்கள், ஓரிரை கொள்கை சார்ந்த விஷயங்கள், போதனைகள் பொய்யாக இருந்தால் அந்த பொய் இவ்வளவு நாளாக நிலைத்திருக்குமா? 12 நூற்றாண்டுகளாக ஒரு பொய் இருக்க முடியுமா? பொய்க்கு ஆயுட்காலம் கம்மி, அது சீக்கிரம் வெளுத்துவிடும். சில துணியில் உண்டான சாயத்தை போல பொய் என்பது படாரென வெளுத்துவிடும். ரொம்ப நாளைக்கு நாம் என்ன செய்ய முடியாது, அதாவது எதையும் மறைக்க முடியாது. ஆனால் பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த மார்க்கம் இந்த 12ஆம் நூற்றாண்டிலே, இஸ்லாமிய நூற்றாண்டு, இஸ்லாத்தினுடைய 12ஆம் நூற்றாண்டிலே 18 கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. எனவே முஹம்மது ஒரு சிறந்த தீர்க்கதரிசி என்று ரொம்ப அழகாக அங்கே எடுத்துரைத்தார். இரண்டாவதாக, ஐரோப்பிய மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் ஆசை பிடித்தவர் என்கிற அந்த விமர்சனத்திற்கும் அந்த உரைகளில் அவர் பதிலளித்தார். தாமஸ் கார்லைல் என்ன சொன்னார்? முஹம்மதை குறித்து பெண்ணாசை பிடித்தவர் என்று சொல்கிறீர்களே, ஐரோப்பியர்களாய் நீங்கள் யோக்கியமானவர்கள் அல்ல, அதை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அதை தாண்டி அரபுலகத்திலே பலதார மணம் என்பது அது ஒரு குறையான காரியமே அல்ல. அரபுலகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட துணைவியரை முடிப்பது என்பது ஒரு குற்றம் அல்ல. இதையும் தாண்டி அந்த நேரத்தில் பேரரசுகளாய் வாழ்ந்த ரோமர்களும் பாரசீகர்களும் ஆடம்பர வாழ்க்கையில் மூழ்கியிருக்க ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை விரும்பினார்கள். ஒரு நாள் பசியோடு இருப்பார்கள், மறுநாள் வயிறை அவர்கள் உணவு உண்பார்கள். அப்படிப்பட்ட மனிதரா இதுபோல பெண்ணாசை பிடித்தவராக இருப்பார்? அப்படியே நீங்கள் சொல்வது போல ஒரு பெண்ணாசை பிடித்தவராக இருந்தால் அவர் ஏன் முதல் திருமணத்தை தன்னை விட 15 வயது மூத்த பெண்மணியாகிய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை முடிப்பார்கள்? அவர்களோடு வாழ்ந்தது 25 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். கடைசி 10 ஆண்டுகளில் தான் மற்ற மனைவிமார்களை முடித்தார்கள். இப்ப இதிலேயே நமக்கு தெரிகிறது அவர்களின் நோக்கம் அதுவல்ல, வேறு ஏதோ மார்க்க ரீதியான நோக்கங்களுக்காக சமய வளர்ச்சி, அந்த தாமஸ் கார்லைல் குறிப்பிடுகிறார், சமய வளர்ச்சியை முன்னிட்டு திருமணம் முடித்தார்களே தவிர ஆசையை பூர்த்தியாக்குவதற்கு அல்ல என்பதை தாமஸ் கார்லைல் ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலான பெரியவர்களே, நாம் யோசித்துக் கொண்டே போகிறோம். விமர்சனங்களை வென்றெடுத்த வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிப்பது என்பதோ, முஸ்லிம்களாகிய நாம பதிலளிப்பது என்பதோ வேறு.
அது நம்முடைய முஹம்மதின் மீது உண்டான காதல் அன்பு. ஆனால் ஐரோப்பிய மக்கள், அது மாத்திரமல்ல, மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள் கூட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை படித்த பின்பு அவர்களே இதுபோல விமர்சனங்களுக்கு பதிலளித்து விடுவார்கள். நபி அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களை தவிர வேறு எந்த பெண்ணையும் அவர்கள் ஸ்பரிசித்ததில்லை, தொட்டதில்லை. ஹதீஸ்ல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெண்மணிகள் நாயகத்திடத்திலே பையத்து செய்ய வருவார்களாம். முஸ்லிம் பெண்மணிகள் அல்லாஹ்வே சொல்றான், யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயிஅனக, யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயிஅனக அல்லா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷையா. ஆக பையத்து செய்ய வருவாங்க. ஹதீஸ்ல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவர்கள் சொன்னார்களாம், இன்னி லா உசாஃபிஹுன் நிசா, நான் பெண்களிடத்தில் முசாஃபஹா செய்ய மாட்டேன், கையிலாக கொடுத்து பையத்து செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு ஒரு கயிற்றையோ ஒரு துணியையோ கொண்டவர்கள் பையத்து செய்தார்கள் என்று வரலாறு இப்படி பேசுகிறது. இவ்வளவு பரிசுத்தமான மாமனிதரை குறித்து இதுபோல விமர்சனங்கள் வந்தால் எப்படி நாம் தாங்கிக் கொள்வோம் என்பதை தாண்டி அவர்களுடைய சமூகத்தை சார்ந்த மக்கள் எப்படி தாங்கிக் கொள்வார்கள்? 15 நூற்றாண்டுகளில் இதுவரை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் விமர்சித்தார்களோ அவர்களெல்லாம் ஒன்று உள்ளத்திலே மாற்றம் ஏற்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள், அல்லது அவர்களுக்கு பதில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலான பெரியோர்களே, அப்படிப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹுவை நாம் அல்லாஹ்வினுடைய தூதராக, நமக்கு அனுப்பப்பட்ட தூதராக நாம் பெற்றுள்ளோம். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் பல. அழகான நெறிமுறைகளை கொடுத்து சென்றார்கள். யோசித்து பார்த்தாலும் கற்பனையிலும் கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு அழகான நெறிமுறைகள். நாம் அதை முழுமையாக பின்பற்றினால் உண்மையில் நம்முடைய மார்க்கம், நம்முடைய இஸ்லாம் இன்னும் வளரும் என்பதை தாண்டி மக்கள் எல்லோருடைய நல் அபிமானத்தை நாம் பெற முடியும். இன்னைக்கு நம்முடைய குறைபாடுகள் தான் மார்க்கம் குறித்துண்டான அபிமானங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது இழக்கப்பட்டு போகிறது. நாம் கொஞ்சம் நம்மை மீட்டெடுப்போம். பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை படிப்பது மாத்திரமல்ல, நபியின் மீது அளவு கடந்த முஹப்பத்து கொண்டு அவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளும் ஒவ்வொன்றையும் நம்ம யோசித்து பார்த்துக்கலாம். நம்முடைய அந்த தலை சீவுவதிலே தொடங்கி நம்முடைய செருப்பு அணிவது, செருப்பு கலட்டுவது, ஒவ்வொன்றையும் நாம பெருமானார் எப்படி செய்தார்கள், அவர்கள் எப்படி செருப்பை கலட்டினார்கள், எந்த காலை முதலில் மாட்டினார்கள், எல்லாம் தெளிவாக இருக்குது. பெருமானாருடைய வாழ்க்கை ஒரு வெளிச்சமான புத்தகம், அங்கே இருளே இல்லை. நாயகத்தின் வாழ்க்கையில் எந்த பகுதியிலும் இருட்டு என்பது கிடையாது. வாசிக்கக்கூடிய நாம் தான் அதை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிறோம். வாசித்து பாருங்கள், பெருமானாரை சுவாசிப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமது நாயகத்தின் மீது அளவு கடந்த அன்பையும் நமது நாயகத்தினுடைய சுன்னத்துகளை பின்பற்றி வாழுகிற தௌஃபீக்கையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹுவை நின்று தொழுது வணங்கி வழிபடும் பாக்கியத்தை.
அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர், நமது மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் யாவருக்கும் தந்தருள்வானாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மருத்துவமனை செலவுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவைத்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.